Monday அதுவுமா காலையில் எந்திரிச்சு ஆஃபீஸ் வர்றது எவ்வளோ கஷ்டம் சபா. வந்ததும் இந்த பிசியை ஆன் பண்ணிட்டு உட்காந்ததான்ப்பா நிம்மதியாக இருக்கு. என்ன இது, சாட்டர்டே என்னமோ அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு போயிருக்கேன். அச்சச்சோ, கிளம்புற அவசரத்தில் நான் பாட்டுக்கு அப்படியே ஷட் டவுன் பண்ணிட்டு ஓடிட்டேனே.
Good morning sir. Sir, இன்னைக்கு உங்களுக்கும் உங்கள் டீமுக்கும் முக்கியமான மீட்டிங் இருக்காமா. எம்டி சார் உங்கள் எல்லாரையும் வர சொல்லியிருக்காரு.
என்னது மீட்டிங்கா? இன்னிக்கா? அச்சச்சோ, என்ன மீட்டிங்னே வேற தெரியலையே. சரிப்பா சரிப்பா, எல்லாரும் வந்ததும் நான் வந்துடுறேன்.
சார், லெவன் ஓ கிளாக்கெல்லாம் ஹாலுக்கு வர சொல்லியிருக்காருங்க சார். அதுக்குள்ளே நீங்களும் உங்கள் டீமும் வந்துடுங்க.
சரிப்பா, என்ன மீட்டிங்னு ஏதாவது சொன்னாரா? ஏன்னா திடீர்னு வேற சொல்றாரா, ஒன்றும் தெரியல, அதான் கேட்குறேன்.
இல்லை சார், எனக்கு எதுவும் தெரியாது. சார் வர சொன்னாரு, நான் வந்து சொல்கிறேன், அவ்வளோதான். ஏதோ ஃபினான்ஸு அது இதுன்னு பேசிகிட்டு இருந்தாரு, என்னன்னு புரியல சார்.
சரிப்பா, வந்துடுறேன். நான் நானும் எங்கள் டீமில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்துடுறோம் பதினோரு மணிக்கெலாம். சரி சரி.
வா நீவி, இப்போதான் வரியா ஆஃபீஸ்க்கு?
ஆமாக்கா, இப்போ தான் வரேன் ஆஃபீஸ்க்கு. நீங்கள் சீக்கிரமாகவே வந்துட்டீங்க போல்.
நமக்கெல்லாம் மண்டே ஆனால் ஆட்டோமேட்டிக்காக வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும்ப்பா. பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ஹஸ்பண்டும் நானும் ஜாலியாக ஆஃபீஸ் கிளம்பி வந்துடுவோம். போடி நீ வேற.
சரி சரிக்கா, ஜாலியாக மண்டே ஆனோடனே வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாச்சு. மண்டேனாவே எப்படி தான் உங்களுக்கெலாம் எனர்ஜி வருது சாமி.
ஆமாம் ஆமாம், புதுசாக எனர்ஜி வருது. இவ வேற வந்துட்டா பேசுகிறதுக்கு. போ, போய் உட்காந்து நீயும் உன் வேலையை பாரு.
ஆ, என்னது மீட்டிங்கா? இன்னிக்கா? என்ன சார் சொல்கிறீங்க? மண்டே அதுமா மீட்டிங்கா? சரிங்க சார். ஆ ஆ பிரியாக்காவும் வந்திருக்காங்க, நானும் வந்துடுறேன். பிரியாக்கா, மேனேஜர் கால் பண்ணாங்க. நம்ம டீமுக்கு இன்றைக்கி மீட்டிங்காமா பதினோரு மணிக்கு எம்டி சார் ரூமுக்கு வர சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே ரிப்போர்ட்லாம் வேணுமாமா, எல்லாத்தையும் எடுங்க, நானும் போய் எடுக்கிறேன்.
அதான் நினச்சேன், என்னடா ஒரு மணி நேரம் நல்லா போயிட்டே இருக்குதுன்னு, அதுக்குள்ளே வச்சுட்டாங்களா? சரி, நம்ம தலையெழுத்து, வா போய் பண்ணுவோம்.
வாங்க பிரியா, கேட்ட ரிப்போர்ட்டாக ரெடி பண்ணிட்டீங்களா? இன்னும் பதினோரு மணிக்குள்ளே நமக்கு எல்லாருக்கும் எம்டி ஆஃபீஸில் மீட்டிங் இருக்குது.
ஆ சார், எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் கேட்டது ரிப்போர்ட் எல்லாமே எக்ஸலில் போட்டு நான் பிரிண்ட்டாகவும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். திடீர்னு என்னங்க சார் மீட்டிங்கு, திடீர்னு மண்டே அதுமா?
சரி விடுங்க பிரியாக்கா, மண்டே அதுமா மீட்டிங்லேயே டைம் போயிடும். மீட்டிங் முடிஞ்சதும் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான், அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு.
மீட்டிங் முடிஞ்சதும் வீட்டுக்கு போகலாமா? இன்னும் நீ ஸ்கூல் போல மாதிரியே பேசுகிற நீவி. நான் கூப்பிட்ருக்கிறது எம்டி சார், அவர்கிட்ட எல்லாம் டீட்டெயிலாக நீ பேசிடுவியா? எனக்கு என்னமோ பயமாக இருக்குப்பா.
சார் அதெல்லாம் நீவி நல்லா பேசிடுவா. அவள் நம்மக்கிட்ட தான் இப்படி பேசுகிறா. வெளியிலலாம் போய் கேட்டு பாருங்கள் சார், வாய்க்கு வாய் நல்லா அடிப்பாள்.
கேட்டால் சொல்ல வேண்டியதாங்க சார், அவ்வளோதான். இதில் என்ன இருக்குது? சின்ன பிள்ளைனா என்ன, பெரிய பிள்ளையா என்ன, நீங்கள் கேட்டால் நான் பதில் சொல்ல போகிறேன், அவ்வளோதானே.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான். சரிப்பா, கிளம்பலாமா? இன்னும் இன்னும் நம் டீமில் இன்னும் ரெண்டு பேரை காணோம்.
சார் எப்படியோ ஜான் இன்னைக்கு லீவு, அவன் வரமாட்டான். சண்டே தான் அவங்க ஊருக்கு போயிருப்பான். இன்றைக்கி வரத்துக்கு லேட் ஆகும். இன்னொரு சார் என்னென்னு தெரிலைங்க சார், எனக்கு எதுவும் இன்ஃபார்ம் பண்ணல.
அப்படியா? இது வேற ஒரு பிரச்சனையா? இதை தெரிஞ்சா வேற எம்டி இன்னும் சத்தம் போடுவாரே. டீமில் யாரும் வரலன்னா இன்ஃபார்ம் பண்ண மாட்டீங்களா என்னன்னு ஏதுன்னு. ஸோ
நம்ம வேணால் வெயிட் பண்ணலாமாங்க சார்? வெயிட் பண்ணி மதியானம் போல் மீட்டிங் போகலாமா? அவங்களும் வந்துடட்டும்.
ம் சார், இதுவும் நல்ல ஐடியா தான். மதியானம் போனோன்னா மதியானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு டக்கு டக்குன்னு போய் வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே முடிச்சு கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பிடலாம் சார், அவ்வளோதான்.
என்னம்மா பேசுறீங்க? நீ என்னன்னா மதியானம் போகலான்ற, நீ என்னன்னா முடிச்சிட்டு வீட்டுக்கு போகலான்ற. எம்டி கூப்பிட்டுருக்காருமா, ஏம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? ஷோ, இன்னும் அவங்க ரெண்டு பேர் வேற என்னன்னு தெரியல. சரி, நம்மளே பார்த்துக்கலாம், வாங்க போகலாம். அப்பா இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குப்பா, மீட்டிங் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான்.
என்ன சார் அவர் அந்த திட்டு திட்டுறாரு? இதுக்கு அதுக்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லையேங்க சார். நம்ம போய் எங்கேயாவது இந்த இது பார்க்க முடியுமா? நம்ம ரிப்போர்ட் தான் கரெக்டாக இருக்குல்ல, அதை ஏன் சார் பார்க்க மாட்டேங்கிறாரு?
ஆமாம் சார், அவர் அந்த திட்டு திட்டுறாரு, நீங்கள் இப்போ தான் சந்தோஷமாக இருக்குன்றீங்க. நம்மளாம் திட்டு வாங்கினது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கா?
அப்படிலாம் இல்லைப்பா, நம்மளோட மீட்டிங் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இனி அடுத்த டிபார்ட்மெண்ட் மீட்டிங் பண்ணுவாங்க, அதை பார்த்து நம்ம என்ஜாய் பண்ண வேண்டியதுதான், அவ்வளோதான். இந்த பிரச்சனை இனி அடுத்த மாதம் அடுத்த மாதம் தான் வரும். இது ஒரு பிரச்சனையே கிடையாது. சும்மா மீட்டிங் போகணும்னு போடுவாங்க, பேசணும்னு பேசுவாங்க, அவ்வளோதான். ஃப்ரீயாக விடுங்க, போய் போய் அவங்க வேலையை பாருங்க.
ஏய் ஜான், எப்போ வந்த நீனு?
ஹாஹா, நீங்களாம் மீட்டிங்குள்ளே போன உடனே நான் வந்துட்டேன்.
ஓஹோ, அப்போ தப்பிச்சிட்டே நீனு, நல்ல வேலை. இல்லை எங்களுக்கு பொழிச்சு பொழிச்சுன்னு கழுவி கழுவி ஊற்றுறாருடா, என்ன பண்ணோன்னே தெரியலடா.
நல்ல வேலைப்பா நான் வரல. மண்டே அதுமா மீட்டிங்கு அது இதுன்ட்டு மூடு ஸ்பாயில் ஆயிரும்க்கா. நான் உட்காந்து வேலையை பார்க்குறேன்.
ஆ ஆ பார் பார், நாங்களும் போய் பார்க்குறோம்.